இந்த நிகழ்ச்சி யாருடைய மனதையும் கோபப்படுத்துவதற்காகவோ புண்படுத்துவதற்காகவோ அல்ல. அதையும் மீறி உங்கள் மனதை கோபப்படுத்தி புண்படுத்தி இருந்தால் தயவு செய்து உங்கள் அம்மாவிடம் சொல்லி சாப்பாட்டில் உப்பை குறைக்க சொல்லுங்கள்.
வணக்கம்.
Wrong number.
Hello
Hello, யார் கதைக்கிறது?
I am Kundalakesi, second standard, Avvaiyar ஆரம்ப பாடசாலை.
சசி கேக்குறேன். நீங்க?
சசியோ? எங்க இருந்து கதைக்கிறீர்?
ரிங்கோல இருந்து.
அவன் என்ன அலுவல்?
நீங்க தான் கால் பண்ணீங்க. இப்ப அப்ப யார் கால் பண்ணப்ப?
நான் கால் பண்ணினேனா? எனக்கு தான் கால் வந்தது. வந்த காலுக்கு தான் நான் கதைக்கிறேன்.
நீங்க எடுத்த காலுக்கு நான் ஆன்சர் பண்ணிருக்கேன். அப்ப நீங்க தான் சொல்லணும் என்னது கால் எடுத்தீங்க.
ஆறு கேக்குறதையும் கேட்டு போட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான்.
சரி, நீர் இப்படி யோசியுமே. சரி, நான் எடுத்தேன்னு சொன்னா அப்புறம் என்னதுக்கு நீர் உம்மோட விவரம் எல்லாம் சொன்னீர்? நீர் எடுத்தபடியா தான் நான் கேட்டேன். நான் உம்மோட விவரத்தை நான் எடுத்திருந்தா நீர் இல்லை என்னட்ட கேட்டிருக்க வேணும்.
நீங்க கேட்டீங்க, நீங்க யாரு கேட்கீங்கன்னு நான் சொல்லிட்டீங்க வந்து சசி, நீங்க யாருக்கு மாறி எடுத்தீங்களோ? மாறி எடுத்திருந்தா
நான் என்ன மாறி எடுக்க போறேன்? நீர் தான் இப்ப மாறி எடுத்திருக்கிறீர். நீர் தான் எடுத்த நீர். இப்ப நீர் அடிக்கல என்றீரா?
இல்ல, நான் அடிக்கல.
திருவண்ணாமலையில என்ன செய்றீர்?
டிரைவிங்ல என்ன செய்யறேன்.
ஓ, நீர் ஓட்டுநரோ?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஓட்டுநர் இல்ல, உரிமையாளர்.
சம்பளம் கொடுத்து நீர் ஓட்டு விற்கிறீரப்ப?
ஆமா.
அப்ப உமக்கு ஓட தெரியாது?
ஓட தெரியாம இல்லைன்னு வச்சிருக்கோம்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
அப்ப நீ சொன்ன அது ஓடுறதுன்றது வேற, உரிமையாளர்ன்றது வேறன்னு. அப்ப உமக்கு என்னண்டு ஓட தெரியும்?
ஆட்களை வச்சுதான் உரிமையாளர் பழகி கொண்டிருப்பாங்க டிரைவிங்.
அப்ப நீர் பழக்க வேண்டியதுதானே?
நான் பழகிட்டேன்.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
வேலை பிஸி.
ஓ, உமக்கு வேலை என்ன? உமக்கு வேலை வந்து இதுதானே வேலை.
இல்ல இல்ல, நீங்க சரியா அறிய இல்ல.
அப்ப உம்மட்ட பழகினவங்க எத்தனை பேரை சாகாட்டி இருக்கிறாங்க?
ராஜா, என்னம்மா இது?
அது அவங்க அவங்களோட அதிர்ஷ்டம்.
உமக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க.
நான் சுஜாதனிண்ட அண்ணா அக்கா கதைக்கிறேன்.
சுஜா?
சுஜாதனிட அக்கா கதைக்கிறேன். பயந்து போனீரோ?
யாரு சுஜாதினி என்ன?
பலர்கிட்ட எம்புட்டோ சொன்னேன், பொட்டச்சி சாவாசம் வேணாம்னு. கடைசி வரைக்கும் கேட்க மாட்டேன்ட்டானே.
தப்பாரப்பா, நீர் திருப்பி திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிச்சா நான் எங்க முடிக்கிறது தம்பி?
அதான் கேக்குறேன், சுஜாதினி என்றா யாரு?
சுஜாதனி என்றா யாருன்னு நான் என்னன்னு சொல்றது? சுஜாதனி வந்து அங்கதான் இருக்கிறாள், மூதூர்ல இருக்கிறாள்.
ம். ஓ, சுஜாதினி இல்ல, சுசேந்தினி.
தெரியாதா உமக்கு?
பொண்ணோட அப்பா பேர் என்ன? சமரசிம்மா ரெட்டி. சம்சாக்குள்ள ரொட்டியா? யோ, சமரசிம்மா ரெட்டியா?
சுசீந்தினியோ? அவ உமக்கு அப்படியே சொன்னவா?
அவட பேர் அதே பேர் தான்.
சுசீந்தினியோ? உமக்கு என்னென்ன சுசீந்தினியோ தெரியும்?
எங்க தங்கச்சினே தெரியாதா?
இந்த கடவுளே, அது உங்களோட தங்கச்சி சுசீந்தினி, நான் எந்த தங்கச்சி சுஜாதினிய பற்றியല്ലോ கதைக்கிறேன்.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
மூது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
தெரியல யாரையும்.
உமக்கு என்னென்ன தெரியும்? அங்கதான் லேர்னர்ஸுக்கு வந்தவா.
வர்ற எல்லாரையும் தெரியாது என்ன?
அததான் நான் முதல்ல இருந்து உம்மட்ட ஒவ்வொரு வார்த்தையா கேட்டேன். நீர் பழக்கிறீரா, நீர் யாரையும் வச்சு பழக்கிறீரா? அங்க வந்து அவ பேசி போட்டாராம் பழக்கினவர்.
அப்படி பேசிருக்க மாட்டேன். பேசுறதா என்னட்ட சொல்லியிருக்கலாமே, பேசின ரெண்டு.
அதுக்கு தான் இப்ப நான் எடுத்திருக்கிறேன், வழக்க தீக்கிறதுக்கு தான் நான் எடுத்திருக்கிறேன். அப்ப நீர் உரிமையாளர் என்று அதுல உட்கார்ந்து இருக்கிறீர், நீர் பாக்குறே இல்லையோ? பழக்கி கொடுக்கறவங்க திட்டுறாங்களா திட்டலையாண்டா நீர் விசாரிக்கிறே இல்லையோ?
பழக்கைக்குள்ள திட்டுறது எல்லாரும் பழமா தான்.
நாங்க காசு கொடுத்த என்ன திட்டு வாங்குறதுக்கு அங்கட பிள்ளைகளை அங்க அனுப்பி வைக்கிறோம்.
காசு கொடுத்து பழக்கம் பண்ண அப்படி இருந்து இல்லை, அப்படி இல்லாட்டி வேற எங்கேயும் பழகிட்டு வாங்க, லைசன்ஸ் எடுங்க.
எங்களுக்கு வேற எங்கேயும் பழகுறதுக்கு நீர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா வந்தாக்கள மரியாதையா பழகி கொடுக்கறதுக்கு தெரியாதான்னு கேக்குறதுக்கு தான் நான் எடுத்தேன்.
சரி சரி, அவர்கிட்ட கேட்பேன் ஏன் பேசுனீங்கன்ட்டு.
கேட்டு இப்ப இதுக்கு என்ன பரிகாரம்?
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய, சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
சரி, வயசு போன ஐயா தானே, அப்பா மாதிரி தானே.
அதுக்காக எங்கட அப்பாவை எங்கட பிள்ளைகளை ஏசுறையில அப்புறம் கண்டவங்கள்ட்ட நாங்களே ஏசுவாங்க.
57 வயசு தானே, அப்ப பாப்போம், கேட்டு பாப்போம் ஏன் பேசுறீங்க.
அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர் 57 இருக்கட்டும் 67 இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு நோ ப்ராப்ளம்.
நான் கேட்கிறேன், பேசுனதா நான் கேட்கிறேன், முதல்ல போட்டீங்களா இருக்கு அப்போ லைசன்ஸ்
அதெல்லாம் போட்டு தான் இருக்குது தம்பி. அவ இனி அனுப்பல, அவ அந்த பக்கம் வர மாட்டேன்னு சொல்றா. 10,000 ரூபாய் காசு கொடுத்தது திருப்பி தந்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கு.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.